அதிலிருந்து மீண்டு நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, நம்மளுடைய விருப்பம் என்ன, நம்மளுடைய இன்பம் என்ன, நமக்கான சந்தோஷம் என்ன அப்படின்றத நம்மளை நாமளே தேட வைப்பதற்கான ஒரு உந்துதலனாக, நம்மளுக்கான குணமாக்குதலின் ஒரு சக்தியாக இந்த அத்தியாயம் அமையப்போகுது. அது என்னென்ன அப்படின்றத இப்போ ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம Happylife சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இக்கிகாய் புத்தகத்தினுடைய அடுத்த அத்தியாயம், அதாவது மோரிட்டோ சிகிச்சை. நம்மளுடைய மனநலம், உடல் நலம் பேணுவதற்காகவும் வித்தியாசமான நார்மலான நம்மளுடைய சைக்காலஜிக்கல் அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து வேறு விதமான ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்றத வந்து நாம இதுக்கு முன்னாடி லோகோ சிகிச்சை பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் அதன் வரிசையில் இது ஒரு மோரிட்டோ சிகிச்சை அப்படின்றது. இது எந்தெந்த மாதிரி வந்து அதனுடைய ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்றத பாருங்க. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே நாமளை வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி நாம் நம்மளை வந்து அடுத்த ஒரு ஊக்கத்துக்கு கொண்டு போய் நம்ம இளமையாகவும்